அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் புதிய நடவடிக்கை, இந்திய மருந்துகளில் 100 விழுக்காடு இறக்குமதி வரி. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பில், அக்டோபர் 1 முதல் இந்தியா உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மருந்து பொருட்களுக்கு 100% வரி விதிக்கப்படுமாறு தெரிவித்துள்ளார். இதற்கு முன்பு இந்திய பொருட்களுக்கு 50 விழுக்காடு வரி ஏற்கனவே விதிக்கப்பட்டிருந்தது. மருந்து பொருட்களுக்கு 100 விழுக்காடு வரி விதித்திருப்பது ட்ரம்பின் அடுத்த நடவடிக்கை என பார்க்கப்படுகிறது. ட்ரம்ப் ஜனவரி மாதம் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பிறகு பல்வேறு நாடுகள் மீது முறையே இறக்குமதி வரிகள் அறிவித்து வருகிறார். இந்தியா, சீனா போன்ற நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதல் வரியை அவர் விதித்துள்ளார். முந்தைய நிலையில் இந்திய பொருட்களுக்கு 25 விழுக்காடு வரி விதிக்கப்பட்டு, ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த அறிவிப்பு வந்தது. இந்தியா அதனை ஏற்காமல் இருப்பதால் 25 விழுக்காடு கூடுதல் வரி விதிக்கப்பட்டு, இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவில் 50 விழுக்காடு வரி நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதனால் இந்தியா, அமெரிக்கா வர்த்தக உறவில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையில் மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில் துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தலைமையில் இந்திய அதிகாரிகள் அமெரிக்கா சென்று வர்த்தக பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளனர். அமெரிக்க வர்த்தகத்துறை அமைச்சருடன் பல கட்டங்களில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த வார இறுதியில் பியூஷ் கோயல் குழு இந்தியா திரும்பும் திட்டம் உள்ளது. இந்த சூழலில் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மருந்து பொருட்களுக்கு 100 விழுக்காடு வரி அமல்படுத்தப்படுவதாக ட்ரம்ப் அறிவித்தார். அதே நேரத்தில் அமெரிக்காவில் தொழிற்சாலை அமைக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு இந்த வரி பொருந்தாது. மேலும் சமையலறை, குளியலறை, கழிப்பறை உபகரணங்களுக்கு 30 விழுக்காடு வரி, பர்னிச்சர் பொருட்களுக்கு 25 விழுக்காடு வரி விதிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய வரிகள் அக்டோபர் 1 முதல் அமலில் வரும். மருந்து நிறுவனங்களுக்கு தாக்கம். இந்த அறிவிப்பு இந்திய மருந்து உற்பத்தியாளர்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். கடந்த ஆண்டு அமெரிக்காவுக்கு இந்திய நிறுவனங்கள் 31 பைசா ஆயிர கோடி மதிப்பில் மருந்துகளை ஏற்றுமதி செய்துள்ளனர். இந்த ஆண்டின் முதல் பாதியில் மட்டும் 32 பைசா ஆயிர கோடி மதிப்பில் ஏற்றுமதி நடைபெற்று உள்ளது. இந்த 100 விழுக்காடு வரி புதிய சவாலாக வர்த்தகர்கள் மற்றும் மருந்து துறைக்கு அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.